Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, எத்தனையோ விதமான பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் கருவாடில் செஞ்ச பிரியாணி சாப்பிட்ருக்கீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். கருவாட்டு பிரியாணிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் அன்றைக்கி 1/2 கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். 5 துண்டு கருவாடு எடுத்து வச்சுருக்கேன், துண்டு கருவாடுங்க. 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். 3 தக்காளி பழம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா 2ஆக கீறி எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, நான் வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிலை, தேவையான அளவு புதினா, தேவையான அளவு மல்லித்தழை, 1 டீஸ்பூன் மட்டன் மசாலா தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள். நம்ம இதை வச்சு தாங்க இன்றைக்கி கருவாடு பிரியாணி செய்ய போகிறோம். எத்தனையோ விதமான பிரியாணி நீங்கள் சாப்பிட்டுருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் கருவாட்டிலையும் நீங்கள் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி கருவாட்டு பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். உங்கள்கிட்ட ஒரு பொருளை நான் சொல்ல மறந்துட்டேன், இப்போ நான் சொல்கிறேன். பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, கல்பாசிப்பூ, சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. இப்போ நம்ம அரிசியை நல்லா 1க்கு 3 தண்ணி நல்லா அலசிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்க, நம்ம 1க்கு 3 தண்ணி நல்லா அலசி இப்படி ஊற வச்சுக்கோங்க. ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. நமக்கு ஒரு 1/2 அன் ஹவர் ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ தண்ணியை வடித்து எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. நம்ம இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நமக்கு குக்கர் நல்லா ஹீட் ஆகட்டும். நமக்கு குக்கர் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய். பாருங்கள், நமக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை பாருங்கள், நமக்கு நல்லா பொடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணுங்க. பிரியாணிக்கு வந்து நமக்கு வெங்காயம் தாங்க நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிக்கோங்க.
பாருங்க, நான் துண்டு கருவாடை இங்கே பாருங்கள் சின்ன சின்ன பீஸாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் துண்டு கருவாடை சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம 1க்கு 2 தண்ணி இதை அலசிட்டு வந்துடலாம் வாங்க. பாருங்கள், நம்ம இப்போ நல்லா 1க்கு 3 தண்ணி நல்லா அலசி எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், கருவாடை இந்த மாதிரி நீங்கள் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. கருவாடு பீஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, துண்டு மாதிரி இருக்குங்க. துண்டு கருவாடுங்க. இந்த கருவாடுக்கு வந்து நான் துண்டு கருவாடுன்னு சொல்கிறேன், ஆனால் ஒவ்வொருத்தரும் நெய் கருவாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் இந்த கருவாடுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நீங்கள் நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா சீக்கிரம் வதங்கிறதுக்கு தாங்க உப்பு சேர்க்குறோம். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் வதங்குதோங்க அந்த அளவுக்கு நமக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்குங்க. நமக்கு தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, நமக்கு பச்சை மிளகாய் நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. புதினாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, நமக்கு எல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அதையும் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம கருவாடை மசாலா தடவி எடுத்துருக்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம இப்போ துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கோம்ல இந்த கருவாடை இப்படி ஒரு பவுல் எடுத்துட்டு இந்த மாதிரி பவுலில் சேர்த்துக்கோங்க எல்லா கருவாடையும். இப்போ நம்ம சிக்கன் பொரிக்கிறோம்ல, அந்த மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம மீன் பொரிப்போம்ல, அந்த மசாலாவும் சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் இப்படி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நமக்கு கருவாடில் உப்பு இருக்கும், அதனால் உப்பு சேர்க்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கொஞ்சமாக தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, நம்ம இப்போ கருவாடு மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்படி எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி நீங்களும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு பிரியாணி வந்து டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்கள், நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் மசாலா, தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், எல்லா மசாலாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா அப்படி வதக்கிக்கோங்க. பாருங்கள், நமக்கு எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. பாருங்க, நமக்கு நல்லா வதங்கிருச்சு. மசாலா ஸ்மெல்லும் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி பாஸ்மதி அரிசி தாங்க எடுத்திருக்கோம். அதனால் பாஸ்மதி அரிசிக்கு வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி தாங்க சேர்க்கணும். அதனால் நான் வந்து இன்றைக்கி 2.5 கிளாஸ் எடுத்திருக்கேன் பாஸ்மதி அரிசி. இங்கே பாருங்கள், 4.5 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேங்க. பாஸ்மதி அரிசின்னா ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி தாங்க சேர்க்கணும். நான் அளவு தான் சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி 2.5 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேங்க. நான் 4.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். அதுவே நீங்கள் சாப்பாட்டு அரிசியாக இருந்தேன்னா நீங்கள் ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. அன்றைக்கி பாஸ்மதி அரிசி, அதனால் ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி தாங்க. எப்போவுமே தெரிஞ்சுக்கோங்க, பாஸ்மதி அரிசி சேர்த்திங்கன்னா ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி தாங்க சேர்க்கணும். அளவு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா சோறு குலைவாயிரும், சொத சொதன்னு ஆயிரும், டேஸ்ட் இருக்காதிங்க, சாதம் உதிராது. தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு.
இப்போ உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு இல்லை அப்படின்னா இதில் இதோட சேர்த்துக்கோங்க உப்பை. நமக்கு உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் உப்பு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. நம்ம உப்பு தேவையான அளவு சேர்த்தாச்சு. உப்பு நம்ம தேவையான அளவு சேர்த்தாச்சு. நம்ம நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ அரிசி சேர்த்தாச்சு. பாருங்கள், லைட்டாக கலக்கிக்கோங்க, ரொம்ப கலக்காதீங்க, அரிசி உடஞ்சிரும். அரிசி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கருவாடு நம்ம மசாலா தடவி வச்சுருக்கோம்ல, இப்போ அந்த கருவாடை சேர்த்துக்கலாம். அந்த கருவாடை சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. சேர்த்து ஒரு கலர் கலரிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கருவாட்டு பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டுக்கலாம். 2 விசில் வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சாதம் எப்படி இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு 2 விசில் விட்டுருச்சுங்க. இப்போ நம்ம சாதம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நமக்கு ஏர்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம சாதம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கருவாட்டு பிரியாணி வாவ், சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்கள், பிரியாணி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி உதிரியாக இருக்குது பாருங்கள். சாதம் பாருங்க, சூப்பராக வந்திருக்கு பாருங்க. பாருங்க, சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லைங்க. இங்கே பாருங்க, கருவாடு பீஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குங்க.
கருவாட்டு பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நமக்கு கருவாடு துண்டெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க நமக்கு. யாரெல்லாம் இந்த மாதிரி கருவாட்டில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்ருக்காங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் என்னுடைய வீடியோ பார்த்து வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.